ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கிறீங்களா? மகா கந்த சஷ்டியில் நீங்கள் பால் விரதம், மிளகு விரதம், நீங்கள் எந்த விரதம் எடுத்துக்கிட்டாலுமே சரி, திருக்கல்யாணத்தன்னைக்கு விரதம் முடிக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கோயில் போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட வேண்டிய உணவு பார்த்திங்கன்னா இதுதான். அது என்னென்னு பார்க்கலாம். இது வந்து Valaithandu patchadiன்னு சொல்லலாம். இது ஏன் ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும்னா, விரதம் இருக்கிறப்ப நம்ம உடம்பு வந்து ரொம்ப உடல் உஷ்ணமாக இருக்கும். அந்த உஷ்ணத்தை தவிர்த்து எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்த உணவு எடுக்கணுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு பிஞ்சு வாழைத்தண்டாக வாங்கி நாரெல்லாம் எடுத்து வச்சுருக்கணுங்க. இது மாதிரி சின்ன சின்ன பொடி துண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வாழைத்தண்டோட நீங்கள் என்ன பழம் வேணால் எடுத்துக்கலாம். நான் அன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து ஒரு ஆப்பிள், ஒரு கனிஞ்ச வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம், அப்புறம் பார்த்திங்கன்னா மாதுளம்பழம், அவ்வளோதான். இதெல்லாமே தயிர் கூட எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தூள் உப்பு போட்டுக்கலாம். இது வந்து கருப்பு உளுந்து வந்து ஊற வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது உடம்பு ஹெல்த்தை வந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ணும். இது வந்து புளிக்காத தயிர் தாங்க கண்டிப்பாக எடுத்துக்கணும். இது சாமிக்கு படைச்சிட்டு நம்மளும் பிரசாதமாக எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.